வழங்கினோம். அற்புதமாக பிரபஞ்ச மகா சபை எங்கோ அமர்ந்து கொண்டு தென்பகுதியின் கடைக்கோடி நிலையில் அமைந்திருக்கும் பிரபஞ்ச மகா சபைதனை ஒரு உன்னத சபை, உயர் இறை சபை என்று அகத்தியன் உரைத்த ஒரு சொல் கேட்டு, அகத்தியன் ஆதிசிவ சூட்சம நூலின் மூலமாக உரைத்த ஒரு சொல் கேட்டு, அச்சொல் இறை சொல்லே என்று கேட்டு வந்து அமர்ந்து அகத்தியன் திருவடி தொட்டு வணங்கி அகத்தியன் சபையில் ஆசானாய் அமர்ந்திருக்கும் வாலைச்சித்தனின் திருவடி தொட்டு வணங்கி நிற்கும் சீடருக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி.
அகத்தீசாய நமக.
கனிவு நிலை, இனிய கனிவு நிலையே இறைநிலை என்று அகத்தியன் உரைத்தோம். அவ்வாறு இனிய கனிவு நிலையோடு, உண்மையான சரணாகதி நிலையோடு இவனை சிவமாக, அவளை சிவ பார்வதியாக, எம்மை அகத்தியனாக, நூல் தாங்கும் சீடனை அகத்தியனாக நினைந்து வந்து நின்று வரம் கேட்டு பெற்று அவ்வரத்தினை நிலைநிறுத்துக, எமக்கு நிறைவேற்றி தருக என்ற சரணாகதி நிலைக்கு அகத்தியன் வரம் வழங்குகின்றோம், மறுவரம் வழங்குகின்றோம்.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
நித்தியமாக, நிதர்சனமாக, சத்தியமாக ஒவ்வொரு சீடர்களின் இல்லங்களிலும் ஒவ்வொரு நாள் கிளைச்சபை சீடர்களை வைத்து அமர வைத்து சற்சங்க நிகழ்வு நிகழ்த்துவோம் என்று அகத்தியன் வரம் வழங்குகின்றோம் உமக்கு.
அகத்தீஷமாக. அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
பிரபஞ்சமகா தலையாய சபை மட்டும் சபை அல்ல, கிளை சபைகள் மட்டும் சபை அல்ல. பிரபஞ்சமகா சபையிலே அகத்தியன் முன்பாக, வாலைச்சித்தன் முன்பாக அமர்ந்திருக்கும் அத்துணை சீடர்களும் முதன்மை சீடர்களே என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு சபையிலும் ஒரு குரு அமர்ந்திருப்பான். அவனுக்கு முன்பாக அவனை முன்னதாக கண்டவன் முதல் சீடனாக இருப்பான். இரண்டாவதாக கண்டவன் இரண்டாவது நிலையில் இருப்பான். ஓராண்டு ஈராண்டு கழித்து வந்து அவனை கண்டு அமர்ந்திருப்பவன் அடுத்தாற் போல் அமர்ந்திருப்பான். ஆனால் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையிலே கலியுக தேவ சித்த சபை என்னும் நாமம் கொடுத்து தொடங்கிய நாள் முதல் வந்து அமர்ந்த சீடர்கள் யாவரும் முதன்மை சீடர்களே என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
மற்ற சபைகளுக்கும் மற்ற குருகுலங்களுக்கும் இச்சபைக்கும் உள்ள வேறுபாடு என்ன? அங்கு குருவை மட்டுமே வணங்க முடியும், குருவின் வார்த்தைகளை மட்டுமே பெற முடியும். குரு உரைத்த வார்த்தை அது எத்தகைய ஆற்றல் கொண்டு அவன் உரைத்த வார்த்தைகளை மட்டுமே பெற முடியும். அது உரை உயர் இறை வார்த்தைகளாகவே அது அமையும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு அக்குரு உரைத்த உரை வார்த்தைகளை மட்டும் கேட்டுக்கொண்டு அமர்ந்திருக்கும் குருகுலங்கள் போல் இது அல்ல. நேரடியாக அற்புதமாக சிவம் அமர்ந்து முப்பத்து முக்கோடி தேவர்களின் ஆற்றலையும் நவகோடி சித்தர்களின் ஆற்றலையும் பஞ்சபூத ஆற்றலையும் பிரபஞ்ச ஆற்றலை எல்லாம் ஒன்றாக தன் கரமதில் சிவம் வழங்கிய சிவலிங்கம் பெற்ற சபையாசான் அமர்ந்த சபையாகும் அது.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய.
இச்சித்தன் சிவமகா வாலைச்சித்தன் என்னும் நாமம் எங்கிருந்து வழங்கப்பட்டது? இவன் வழங்கினானா, அவன் வழங்கினானா, அவன் வழங்கினானா, இவள் வழங்கினானா? அல்லை. சிவபெருமான் நேரடியாக ஆதி சிவ ஜீவ நாடியின் மூலமாக கொடுக்கப்பட்ட பேராற்றல் கொண்ட பட்டமாகும் வாலைச்சித்தன் என்னும் பட்டம். வாழை என்பது இள வயதில் இள முதிர் இறைநிலை கண்டவனுக்காக வழங்கப்படும் பட்டமாகும் அது. வாழைச்சித்தன் என்னும் பட்டத்திற்குரிய அற்புதமான ஆற்றல் தனை, அதன் தகுதி தனை பெற்றவனுக்கு சிவமே வழங்கினார் சிவமகா வாலைச்சித்தன் என்னும் பட்டம். அவ்வாறு அத்தகைய பட்டம் பெற்று சிவமே கொடுத்த லிங்கம், சிவமே தன் கரம் தொட்டு கொடுத்த லிங்கம் அமர்ந்த சபையில் சிவமாய் அமர்ந்த சபையாசான் முன்பாக, அவனை சபையாசானாய் அமர வைத்த அகத்தியன் முன்பாக யாவரும் முதன்மை சீடர்கள்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
நேருக்கு நேராக அகத்தியனோடு, பாம்பாட்டியோடு, விஸ்வாமித்திரனோடு, வசிஷ்டனோடு, சிவத்தோடு, திருமுருகனோடு, பரந்தாமனோடு, அத்துணை அவதாரங்களோடும் நேருக்கு நேராக உரையாடுகின்ற ஆதி கைலாய சிவசூட்சம நூல் பெற்ற ஒரே சபைத்தலம் பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபைத்தலம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். எங்கும் காண இயலுமா இது போன்ற அருள் இறை ஆற்றல் கொண்ட பிரளய தீ வார்த்தை தனை, தீப்பிரளய வார்த்தை தனை எங்கும் எடுத்து பாருங்கள், எத்தகைய தலங்களிலும் சென்று பாருங்கள். இது போன்று ஒரு மானிடன், இது போன்று ஒரு மானிடன் உரையாட முடியுமா? அவன் கற்றது வைத்து உரையாடலாம், அவன் கேட்டது வைத்து உரையாடலாம், அவன் தெரிந்தது வைத்து உரையாடலாம். இத்தனையெல்லாம் தாண்டி ஆற்றல் கொண்டு சிவம் உள்ளிருந்து தவத்திற்குள் அமர வைத்து தவ குண்டலினி என்னும் பேராற்றலை சிரசில் அமர வைத்து சிவமாய் அமர வைத்து உரையாடுகின்ற உரையாடல் எங்கு காண முடியும் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
இவ்வகத்திய உரையாடலை நேருக்கு நேராக இருந்து பார்க்கும் பாக்கியம் பெற்ற முதன்மை சீடர்கள் அமர்ந்த சபையில் யாவரும் முதன்மை சீடர்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு முதன்மை சீடர்களாக அமர்ந்தது மட்டுமல்ல, ஒவ்வொரு சீடனின் இல்லத்தையும் இல் சபையாக வரம் வழங்கி இருக்கின்றோம் யாம்.
அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு சீடர்களின் ச இல்லமும் இல் சபை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய
அகத்தீசாய நமக.
பிரபஞ்ச மகாசபையை எவன் ஒருவன் வாழ்த்தி வணங்கி சரணாகதி நிலையோடு ஆசானை தாழ் பிடித்து நிற்கின்றானோ அவ் ஆசானின் ஆற்றல் அவன் தாழ் பிடித்து நிற்கும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அவன் இறையாக, உயிராக, ஆன்ம ஈக நிலையாக அவனுக்குள் இருந்து வழிகாட்டுகின்ற பொழுது, இறை காட்சிகளை அவன் கண்டு தன் இல்லத்தை சபையாக கொள்கின்ற பொழுது அது இல் சபை. அவ்வாறு அனைத்து இல் சபைகளிலும் அகத்தியன் வந்து சற்சங்க நிகழ்வு நிகழ்த்துவோம், உணவுண்டு மகிழ்வோம், பானம் அருந்தி மகிழ்வோம் என்று சூளுரைக்கின்றோம் இச்சற்சங்க விழாவின் மூலமாக.
அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.